Welcome to our channel. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ரிசல்ட் அதெல்லாம் வந்தாலும் போடுவோம். உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் ten eleven two thousand twenty four அன்னைக்கு நடந்த மசால்ஜி தூய்மை பணியாளர் இந்த எக்ஸாமுக்கெல்லாம் உரிய ஆன்சர் கீஸ் அஃபிஷியலாக போட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நானூறு இதனை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு ப்ளஸ் நூறு. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மணமக்களை டேஷ் என வாழ்த்தினர், வாழ்க வாழ்க என வாழ்த்தினர். துன்பம் இந்த சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். நினைத்தல் இந்த சொல்லுக்கு உரிய எதிர்ச்சொல் மறத்தல். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது மரபு. குயில்பாட்டு இந்த நூலை எழுதியவர் பாரதியார். இன்சொல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை பிளஸ் சொல். கல்லார் இச்சொல்லின் எதிர்ச்சொல் கற்றார். கல்லார்னா படிக்காதவன் அர்த்தம். அப்போ கற்றார் தான் அதுக்கு எதிர்ச்சொல். மஞ்சு விரட்டு என்பதனை குறிக்கும் விளையாட்டு ஏறு தழுவுதல். உரைத்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் சொல்லுதல். இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கண்ணகியின் சிலம்பு டேஷால் ஆனது மாணிக்கம். ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை வில்வித்தை. சோள கொல்லை பொம்மை என்பது உயிரற்ற பொருள். செடியில் பூக்கள் பூத்திருந்தன, அவை அழகாக இருந்தன. கதிரவன் இச்சொல் உணர்த்தும் பொருள் சூரியன். போற்றி ஒழுகப்படும் பண்பு பொறையுடைமை. குனிந்து இச்சொல் குறிக்கும் பொருள் வளைந்து. வையகம் என்பதன் பொருள் உலகம். மணித்துளி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மணி பிளஸ் துளி. வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தோல்வி. அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தொலைவில். வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது கல்வி. என்பு இச்சொல்லிற்கு பொருத்தமான சொல் எலும்பு. நூல் இச்சொல் உணர்த்தும் பொருள் புத்தகம். ஆன்ற இச்சொல்லின் பொருள் உயர்ந்த. அறநெறி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அறம் பிளஸ் நெறி. உன்னை பிளஸ் தவிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உன்னை தவிர. நடுவில் இத்து வரும், அப்படியே சேரும், அவ்வளோதான். விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எழுந்து. கண் பிளஸ் இமைக்கும் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கண் இமைக்கும். First option correct. பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் பிளஸ் காசு. சுண்டி இழுக்கும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சுண்டி பிளஸ் இழுக்கும்.
தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல் எழுதுதல். முரசறிவிக்கிறது, கூறுதல், தெரிவித்தலாம் தண்டோரா தான். பல்லாண்டு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பல பிளஸ் ஆண்டு. ஆன்றோர் இச்சொல்லின் பொருள் பெரியோர். சூறை பிளஸ் காற்று சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சூறைக்காற்று, இக்கு சேரும். சுமந்து இச்சொல்லின் பொருள் தாங்கி. கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கொடை பிளஸ் திறம். ஆந்தை அலறும் என்பது எந்த வகையான மரபுன்னு கேட்டிருந்தாங்க, ஒலி மரபு. நாளம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல். நாளம்னா உலகம், புவி, வையகம் எல்லாம் உண்டு, மலை கிடையாது, மலை வெற்பு. எழுவாய் எப்போதும் டேஷாகவே இருக்கும், பெயர் சொல்லாகவே இருக்கும். ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. தமிழரின் வீர விளையாட்டாக கருதப்படாதது மட்டைப்பந்து. கணினி டேஷ் வழியே அனைவரையும் இணைக்கிறது, இணையம் வழியே. நீங்கள் எங்கு சென்றீர்கள்? இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள் இந்த பிறப்பு, அதான் இப்பிறப்பு. புறாவிற்காக தன் உடலையே தந்த மன்னன் சிபி மன்னன். உண்மை என்ற சொல்லின் பொருள் மெய். யானை பிளிரும். வெகுளாமை இச்சொல்லின் பொருள் சினம் கொள்ளாமை. பழங்காலம் இந்த சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் புதிய காலம். நம்ம கொடுத்த ஐம்பது கொஸ்டினுக்குமே நம்ம ஆன்சருக்கு கொடுத்துருந்தோம், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பார்ட் பி பார்க்கலாம். காலை உணவு திட்டம் கொண்டு வந்தவர் மு க ஸ்டாலின். சூரிய குடும்பத்தில் உள்ள கிரகங்கள் எத்தனை? எட்டு கிரகங்கள். ஆங்கில மொழியில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன? இருபத்தி ஆறு எழுத்துக்கள் உள்ளன. எந்த மாதம் குறைந்த நாட்களை கொண்டுள்ளது? பிப்ரவரி மாதம். எலுமிச்சையில் உள்ள அமிலத்தின் பெயர் சிட்ரிக் அமிலம். வறண்ட நிலத்தில் வளரும் செடியின் பெயர் என்ன? கற்றாழை. பசுவின் குட்டியின் பெயர் என்ன? கன்று. புவி ஈர்ப்பு விசையை கண்டறிந்தவர் இல்லைன்னா கண்டுபிடித்த விஞ்ஞானியின் பெயர் என்ன? Sir Isaac Newton. Gandhi Jayanti கொண்டாடப்படும் நாள் அக்டோபர் இரண்டாம் நாள். ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுவது செப்டம்பர் ஃபைவ். ஓர் எண்ணை இரண்டு இரண்டாக பகுக்க இயலும் எனில் அது இரட்டை எண் எனப்படும். மிகச்சிறிய முழு எண் எது? ஜீரோ. பின்வரும் கோவைகளில் எது பூஜ்ஜியம் அல்ல? Two plus zero. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த மேக்ஸுக்கெலாம் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா ஆல்ரெடி நாங்கள் ஆன்சருக்கு போடும்போதே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கோம், தேவைப்படுறவங்க பாருங்கள். செவன்டீன் இன்ட்டு என்ன வரும்னா தேர்ட்டி ஃபோர்.
Fifty three plus forty nine into zero zero. Eighty seven என்ற எண்ணானது டேஷ் வகுப்படும், மூன்றால் மட்டும் வகுப்படும். Fifty nine divide by one என்பது ஃபிஃப்டி நைன். ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீர் தெளிக்கப்படுகிறது எனில் ஒரு வாரத்தில் தெளிக்கப்பட்ட தண்ணீரின் அளவு ஆயிரத்தி ஐம்பது லிட்டர். ஒரு மணி is equal to அறுபது நிமிடங்கள். இரண்டு நாட்கள் is equal to நாற்பத்தி எட்டு மணி. சுவைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பொங்கல் பண்டிகையோடு தொடர்புடைய தாவரம் எது? கரும்பு. கீழ்கண்டவற்றுள் பசுந்தழை உரங்களுள் இல்லாத ஒன்று எது? சவுக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதைக்க வேண்டும். நாளொன்றுக்கு எத்தனை முறை பல் துலக்க வேண்டும்? இரண்டு முறை. நாம் உண்ணும் உணவுகளுக்கு இடைப்பட்ட கால இடைவெளி எத்தனை மணி நேரம் இருக்க வேண்டும்? நான்கு மணி இருக்க வேண்டும். ஆற்று நீரை சேமிக்க ஏற்படுத்தப்படும் அமைப்பின் பெயர் அணை. கொசுவின் மூலம் பரவும் ஒரு வகை நோய் எது? டெங்கு. மட்கும் குப்பைகளை எந்த நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும்? பச்சை. டேஷ் ஒரு சிறந்த கிருமி நாசினி. மஞ்சள். கீழ்காணும் உயிரினங்களுள் எது உழவனின் நண்பன் என அழைக்கப்படுகிறது? மண்புழு. வெயிலில் செல்லும் பொழுது எந்த நிற ஆடைகளை அணிய வேண்டும்? வெள்ளை. வெள்ளை தான் நம்மளும் கொடுத்துருந்தோம். சில பேர் டவுட் கேட்டிங்க, ஏன் வெள்ளை வந்து சொல்கிறாங்கன்னா பிளாக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணும், ஹீட் அப்படியே அப்சர்வ் பண்ணும். வெள்ளை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால் இந்த கொஸ்டின் சயின்டிஃபிக்காக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வெள்ளை தான் வரும். உணவின் ருசியை கூட்டுவது எது? உப்பு. முதலுதவி பெட்டியில் இல்லாத பொருள் எது? சர்க்கரை. தீக்காயம் ஏற்பட்டால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரில் நனைக்க வேண்டும். நம்மளும் இந்த ஆன்சர் தான் கொடுத்துருந்தோம். எதுக்கும் டவுட்டுன்னு சொல்லியிருந்தோம், பட் அதே தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. தண்ணீரில் நனைக்க வேண்டும். கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு. கந்தை என்பதன் பொருள் யாது? கிழிந்த. சில பேர் கமெண்ட் கொடுக்கும்போது பழைய அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சும்மா பேச்சு வழக்கில் கூட கந்தைனா கந்தல் துணின்னு சொல்லுவோம் இல்லையா, கிழிஞ்சது தான் நம்ம கந்தல்னு சொல்லுவோம். அது கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கந்தைனா கிழிந்த. தரிசு நிலம் என்பது எது? எதுவும் விளையாதது. மின்சார அதிர்ச்சி ஏற்பட்டால் முதலில் செய்ய வேண்டியது எது? மின் இணைப்பை துண்டித்தல். நமது பழமையான மருத்துவ முறை எது? சித்த மருத்துவம். அழகுக்காக வளர்க்கப்படும் செடி எது? குரோட்டன். நடவு செய்ய தேவையான பயிர்களை வளர்க்கும் இடம் எது? நாற்றாங்கால். வெயிலுக்கு இதமான ஆடை எது? பருத்தி ஆடை. வீட்டை தூய்மையாக எப்போதும் வைத்திருக்க வேண்டும். காய்கறிகளை எவ்வாறு வெட்ட வேண்டும்? கழுவி வெட்ட வேண்டும்.
எள்ளிலிருந்து தயாரிக்கும் எண்ணெய் எது? நல்லெண்ணெய். காற்றின் அழுத்தத்தை எதன் மூலம் அளிக்கின்றன சாரி அளக்கின்றனர்? காற்றழுத்தமானி. உடலுக்கு ஊட்டமான உணவு எது? ஆவியில் வேக வைத்த உணவு. மருத்துவ உதவிக்கு அவசர எண் அழைப்பு நூற்றி எட்டு. ஒரு நபர் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் நீர் அருந்த வேண்டும்? மூன்று லிட்டர். ஒருத்தவங்க கூட டவுட் கேட்டிருந்தீங்க, அங்கே ரெண்டு லிட்டர்னு கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ கூட நீங்கள் ஆன்சருக்கு அவங்களுக்கு கிளைம் கூட பண்ணலாம். ஓகேங்களா? அது புக்கில் இருக்குதான். இவங்க ரெண்டு டம்ளர்னு கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை தெளிவாக படிச்சுக்கணும். அப்படி வந்து உங்களுக்கு ரெண்டு இல்லைன்னா ரெண்டு டு த்ரீ நியர்பை இருக்கிறது த்ரீ லிட்டர், அதை கவனிச்சுக்காங்க. இங்கே ரெண்டு டம்ளர்னு கொடுத்துருக்கனால அதை நம்ம சூஸ் பண்ண முடியாது. ஸோ இங்கே மூணு லிட்டர் கரெக்டு. நெல்லிக்காயில் எந்த என்ன வைட்டமின் சத்து உள்ளது? சி, வைட்டமின் சி இருக்குது. ஓகே, நீங்கள் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, ஃபைனல் ஸ்கோர் எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இப்போ ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும், எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்க என்னங்கிறது. கட் ஆஃப் பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டாங்க, இமீடியட்டாக கட் ஆஃப்மே போட்டுருவாங்க. நீங்கள் குழப்பிக்கிட்டேலாம் இருக்க வேணாம். சில பேருக்கு நீங்கள் ஈவன் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தா கூட வாய்ப்பு இருக்கலாம். நம்ம வந்து இதை கெஸ் பண்ண முடியாது, அந்த டிஸ்ட்ரிக்ட் பொறுத்து இருக்குது. அங்கே யாருமே சரியாக எக்ஸாம் எழுதலைன்னா உங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு வரலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் எதுவுமே குழப்பிக்க வேணாம். ரிசல்ட் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டென்ஷன் ஆகாமல் இருங்க. ஓகே, thank you for வாட்சிங்.